மழையில் துணியின் தென்னை இலை வீடு. ஊர்ல பயங்கரமா மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதனால துணிக்குருவி ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஏன்னா அவ வாழ்ந்துகிட்டு இருந்தது ஒரு சின்ன வீடு, அதுவும் பாழடைஞ்சு போய் எப்ப வேணும்னாலும் இடிஞ்சு விழுற நிலைமையில இருந்துச்சு. துணி அவளுடைய வீட்டை சரி பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. புஜி, இன்னைக்கு நாம ஏதாவது பண்ணி நம்ம வீட்டுக்குள்ள தண்ணி சொட்டாம இருக்கிறதுக்கு யோசிக்கணும். செய்யலாமா? ஆனா என்ன பண்றது? உன்கிட்ட ஏதாவது யோசனை இருக்கா? அதான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் புஜ்ஜி. நம்ம கிட்ட கொஞ்சம் தார்பாய் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே நாம வீட்டு கூரை மேல கட்டி வச்சிடலாமா? ஆ சரிம்மா, நிறைய தண்ணி சொட்டுற இடத்துல கட்டி வச்சிட்டோம்னா சரியா போயிடும். ஆமா புஜ்ஜி, அப்படி பண்ணா சரியாதான் இருக்கும். சரி இரு, நான் எல்லாத்தையுமே தைச்சு கொடுக்கறேன், போடலாம். அப்படி துணிக்குருவி அவகிட்ட இருக்கிற பைய எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு தார்பாய தைச்சுக்கிட்டு இருந்தா. அது போட்டாலாவது வீட்டுக்குள்ள தண்ணி சொட்டாது அப்படின்னு சொல்லி அவ நம்பிக்கிட்டு இருந்தா. இந்த தார்பாய போட்டுட்டா நம்ம வீட்டுக்குள்ள தண்ணி சொட்டாது. அப்ப நாம எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கலாம். வீட்டை இப்போதைக்கு சரி பண்ணவும் முடியாது, ஏற்கனவே வீடு இடிஞ்சு விடுற நிலைமையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி துணிக்குருவி எல்லா பையையும் சேர்த்து தார்பாய தச்சா. மழை வரதுக்கு முன்னாடியே வீட்டோட கூரை மேல அந்த தார்பாய போட்டுடணும்னு ரெண்டு பேருமே நினைச்சாங்க. அம்மா, மழைக்காலம் வர்றதுக்கு முன்னாடியே இந்த வேலையை செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்ல. உண்மைதான் புஜ்ஜி, ஆனா எனக்கு அப்ப அந்த யோசனை வரவே இல்லையே. சரி பரவாயில்லம்மா, மழை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இது எல்லாத்தையுமே கட்டிட்டு வந்துடலாம். ஆ வா, மழை வேற பேஞ்சிருக்கல, பார்த்து கவனமா தான் கூரை மேல ஏறணும். அப்படி ரெண்டு பேருமே வீட்டு கூரை மேல ஏறி தண்ணி சொட்டுற இடத்துல அந்த தார்பாய கட்டிட்டு கீழே இறங்கிட்டாங்க. ரெண்டு பேரும் நின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே அங்க மெதுவா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அப்பாடா, நம்ம வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா மழை வந்துச்சு. ஆமாமா, இல்லனா வேலை முடிஞ்சிருக்காது, இப்ப தண்ணி உள்ள வராதுமா. ஆமா புஜ்ஜி, தார்பாய் தான் கட்டிட்டோம்ல, இனி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனா மழை கொஞ்சமா வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா புஜ்ஜி. ஆனா கொஞ்ச நேரத்துல மழை அதிகமாகி காத்தும் வீச ஆரம்பிச்சுது. அந்த காத்து மழைய பார்த்து அவங்க ரெண்டு பேருமே பயந்தாங்க. எப்படா மழை குறையும் அப்படின்னு பார்த்தாங்க. ஐயோ, என்னம்மா இது, மழை இப்படி பெஞ்சுக்கிட்டு இருக்கு? ஆமா புஜ்ஜி, மழை கொஞ்சமா பெஞ்சா பரவாயில்ல, இப்படி பெஞ்சா என்ன பண்றது? மேல கட்டிருக்கிற அந்த தார்ப்பா நல்லாதான் இருக்குமாமா? தார்பாய் நல்லா இருக்குமோ இல்லையோ, வீட்டோட நிலைமை என்ன ஆக போதோ என்னவோ. ஆமாமா, ஏற்கனவே வீட்டோட நிலைமையும் சரியில்லை, இப்ப என்னம்மா பண்றது? பார்க்கலாம் புஜ்ஜி, ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா உடனே வெளியில போயிடலாம். ஆ சரிம்மா, நீயும் கவனமா பாத்துக்கிட்டே இரு, மழை விட்டதுன்னா அப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு ரெண்டு பேருமே பயந்துகிட்டு இருந்தாங்க. துணிக்குருவி மட்டும் என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா. துணி அவளுடைய மனசுக்குள்ள, ஐயோ, கடன் வாங்கியாவது வீட்டை அப்பவே சரி பண்ணியிருந்திருக்கலாம். இப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. வீட்டோட நிலைமைய பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு. வீடு நல்லபடியா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இல்லனா என்னாகுமோ என்னவோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா டோனி. அதுக்குள்ள மழை அதிகமா பெஞ்சதுல வீடு அதிகமா தண்ணியில நனைஞ்சு போச்சு. அதனால டோனி குருவிக்கு சந்தேகம் வந்துச்சு. இனி இந்த வீட்டுல இருக்கிறது ஆபத்து அப்படின்னு நினைச்சு உடனே வீட்டை விட்டு வெளியில போனா நல்லது அப்படின்னு நினைச்சா. புஜ்ஜி, வீடு மொத்தமும் நனைஞ்சு போச்சு, வா வெளியில போலாம். ம் சரிம்மா. அம்மா நீயும் வாமா. ஆ வரேன் புஜ்ஜி, ஆனா நமக்கு தேவையான சில பொருட்களை எடுத்துக்கிட்டு நான் வந்துடுறேன். ம் சரிம்மா, ஆனா பார்த்து சீக்கிரமா வா அப்படின்னு சொல்லி துணிக்குருவி சில பொருட்கள் ரொம்ப முக்கியமா தேவைப்படுற பொருட்களை எடுத்துக்கிட்டு உடனே வீட்டை விட்டு வெளியில வந்துட்டான். ரெண்டு பேருமே ஒரு மரத்துக்கு கீழே நின்னுக்கிட்டு இருந்தாங்க. பாவம் புஜ்ஜி குருவி ரொம்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. அதே மாதிரி மழை பெஞ்சு நனையிறதுனால அவளுக்கு ரொம்ப குளிரா இருந்துச்சு. அம்மா, இன்னும் எவ்வளவு நேரம்னு நாம இங்க நின்னுக்கிட்டு இருக்கணுமா? நாம எங்கேயாவது போகலானாலும் கூட மழை கொஞ்சம் விடணும் இல்லையா புஜ்ஜி? அது உண்மைதான், ஆனா எனக்கு பயமா இருக்குமா. அம்மா தான் இருக்கேன் உன் கூடவே, எதுக்காக பயப்படுற அப்படின்னு சொல்லி துணிக்குருவி புஜ்ஜி குருவி பக்கத்துல போய் நின்னுக்கிட்டான். கொஞ்ச நேரத்துல அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்த வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு. அதை பார்த்து அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம தங்குறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு ரெண்டு பேருமே ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அம்மா, நமக்குன்னு இருந்த ஒரே ஒரு வீடும் விழுந்துருச்சு, இப்ப என்ன பண்றது? எனக்கும் அதான் ஒன்னும் புரியல புஜ்ஜி. அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு ஒன்னும் தெரியல. ஆனா மழை இப்படி பெய்யும் அப்படின்னு நான் நினைச்சு கூட பாக்கலமா. ஆமா புஜ்ஜி, என்ன பண்றது, எது நடக்கணும்னு இருக்கோ அது அப்படியே நடக்கும். அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போதே அங்க பக்கத்துல இருந்த ஒரு தென்னை மரம் வேரோட சாஞ்சிடுச்சு. அந்த சத்தத்தை கேட்டு அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவுமே பயந்து போயிட்டாங்க. அம்மா, என்னம்மா சத்தம் அது? ஏதாவது இடி வந்து விழுந்திருக்கா? இல்ல புஜ்ஜி, இது ஏதோ மரம் விழுந்த சத்தம் மாதிரி இருக்கு. நீ இங்கே இரு, நான் போய் என்னன்னு பாக்குறேன். இவ்வளவு மழையில எங்கம்மா போற? நீ எங்கேயும் போக வேண்டாமா, பேசாம இங்கே இரு. இல்ல புஜ்ஜி, நீ இங்கே இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு துணி என்ன சத்தம்னு பாக்குறதுக்காக போனா. அங்க போய் பார்த்தா தென்னை மரம் விழுந்திருந்துச்சு. அதை பார்த்து துணிக்குருவி அதை வச்சு ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் துணிக்கு ஒரு நல்ல யோசனையும் வந்துச்சு. இவ்வளவு பெரிய மரம் விழுந்திருக்குல்ல, இதுல நிறைய இலைகளும் இருக்கு, இதை எப்படியாவது பயன்படுத்த பார்க்கணும். எப்படியும் இந்த இலைகளை வச்சு நாம வீடு கட்டிக்கலாம். அப்போ தண்ணி சொட்டாமையும் இருக்கும், புது வீடு கட்டின மாதிரியும் இருக்கும். இந்த மழையில நிறைய தென்னை மட்டையும் விழுந்திருக்கும் இல்லையா? அப்படி துணிக்குருவி இந்த மழையில எங்கேயாவது தென்னை மட்டை விழுந்திருக்கா அப்படின்னு சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருந்தா. அப்படி அவளுக்கு கிடைச்ச தென்னை மட்டை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு புஜ்ஜி பக்கத்துல வந்தா.
புஜ்ஜி குருவி அதையெல்லாம் பார்த்து எதுக்கு அப்படின்னு நினைச்சா. எதுக்கும்மா இந்த தென்னை மட்டையெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்க? புஜ்ஜி, இந்த தென்னை மட்டையை வச்சு நம்ம வீடு கட்ட போறோம். அப்படியா? ஆனா இந்த மழையில எப்படிம்மா? மழை விட்டதுக்கு அப்புறமா நம்ம வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். சரிம்மா. ஆனா இந்த மட்டையெல்லாம் போதுமாமா? இல்ல புஜ்ஜி, அங்க ஒரு தென்னை மரம் விழுந்திருக்கு. அதுல நிறைய தென்னை மட்டையும் இருக்கு. அப்படியே அந்த மரத்தையும் பயன்படுத்திக்கலாம். நீ இங்கே இரு, நான் போய் அதை எடுத்துட்டு வரேன். சரிம்மா, பார்த்து கவனமா போயிட்டு வா. அப்படி துணிக்குருவி ஒரு கோடாலியை எடுத்துட்டு போய் அந்த தென்னை மரத்தை வெட்டி தென்னை மட்டை அந்த மரம் எல்லாத்தையுமே கொண்டு வந்து இடிஞ்சு விழுந்த அவங்க வீட்டுக்கு பக்கத்துல வச்சுட்டா. அதுக்கப்புறமா அவ அங்கிருந்து புஜ்ஜி குருவி பக்கத்துல போய் உக்காந்துக்கிட்டா. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற தென்னை மட்டை எல்லாத்தையுமே சேர்த்து பின்னிக்கிட்டு இருந்தா. எதுக்கும்மா இந்த இலைகளை பின்னிக்கிட்டு இருக்க? இப்படி பின்னுனா இது இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்ல புஜ்ஜி, அதான். அப்படியா? நல்லா பின்றமா நீ. மொத்தத்துல நாம இப்போ புது வீடு கட்ட போறோம் இல்லையா? கட்டலான்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா முதல்ல அதுக்கு மழை குறையணும்ல அப்படின்னு சொல்லி மழை எப்ப விடும், வீடு எப்ப கட்டலாம் அப்படின்னு சொல்லி துணிக்குருவி ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துல மழையும் குறைய ஆரம்பிச்சுது. அதை பார்த்து துணிக்குருவி புஜ்ஜிக்குருவி ரெண்டு பேருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. வா புஜ்ஜி, நாம சீக்கிரமா போய் வேலைய ஆரம்பிக்கலாம். சரியம்மா. ஆனா நம்ம ரெண்டு பேரால வீட்டை கட்டிட முடியுமா? முடியும் புஜ்ஜி, நான் தான் இருக்கேன்ல, எனக்கு நீ ஹெல்ப் பண்ண, நாம வீடு கட்டிடலாம். சரிம்மா. நான் என்ன வேலை செய்யணும்னு சொல்லு, நான் அதை அப்படியே செய்யறேன். ஒன்னும் இல்ல, எனக்கு இலையை எடுத்து கொடுக்கணும், அப்படியே கயிறு எடுத்து கொடுக்கணும். மற்ற வேலை எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன். துணிக்குருவி உடனே வெட்டி எடுத்த கம்பங்களை எல்லாத்தையுமே நட்டுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா வீடு கட்டுற வேலைய ஆரம்பிச்சா. புஜ்ஜி, நான் கட்டை எல்லாத்தையும் மேல கூரைய கட்டிக்கிட்டு இருக்கேன், நீ கட்டையை கொடு. ஆ சரிம்மா, பார்த்து பொறுமையா பண்ணுமா. சரி புஜ்ஜி, ஆனா சாயந்தரத்துக்குள்ளார நாம இந்த வீடை எப்படியாவது கட்டி முடிச்சிடணும். சரி முடிச்சிடலாமா. அப்படியே துணிக்குருவி மேலே ஏறி கட்டைகளையெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தா. கீழே இருந்த கட்டைகளை புஜ்ஜி கொடுத்துக்கிட்டு இருந்தா. அப்படி மொத்தமா வீட்டோட கூரையெல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறமா தென்னை ஓலைகளை எல்லாம் எடுத்து பின்னி அது மேல வைக்க ஆரம்பிச்சாங்க. புஜ்ஜி, நிறைய வேலை முடியற மாதிரி தான் இருக்கு. முதல்ல கூரையை நாம ரெடி பண்ணிடலாம், அதுக்கப்புறமா செவுரு வேலைய பார்க்கலாம். சரிம்மா. ஆனா மறுபடியும் மழை வர மாதிரியே இருக்குமா? பரவாயில்ல புஜ்ஜி, சீக்கிரமா வேலை முடிஞ்சிரும். நான் வேகமா வேலை பார்க்கறேன். ஆ சரிம்மா, வேக வேகமா முடிச்சிடலாமா. அப்படி புஜ்ஜி குருவி இலைகளை எடுத்து கொடுக்கும் போது துணிக்குருவி அந்த இலைகளை போட்டு வீட்டை தயார் பண்ணிக்கிட்டு இருந்தா. ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டாங்க. அப்படி கூரையெல்லாம் கட்டி செவுரு கட்டலான்னு நினைக்கும் போது அங்க மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அம்மா, மறுபடியும் மழை வருதும்மா. பரவாயில்ல புஜ்ஜி, மேல கூரையெல்லாம் கட்டியாச்சுல, நீ போய் நனையாம ஒரு இடத்துல நின்னுக்கோ, நான் செவுரு தானே கட்டிட்டு வந்துடுறேன். சரிம்மா, பார்த்து கவனமா செய்யுமா.
சரி புஜ்ஜி, நீ போய் ஓரமா நின்னுக்கோ, நான் என் வேலையை பாக்குறேன். அப்படி துணிக்குருவி போய் மழையில நனையாம நின்னுக்கிட்டு இருந்தா. துணிக்குருவி அந்த தென்னை ஓலையை வச்சு வீட்டு செவரையும் தயார் பண்ணா. அப்படி கொஞ்ச நேரத்துல அவங்க நினைச்ச மாதிரியே தென்னை ஓலை வீட்டையும் கட்டி முடிச்சிட்டாங்க. புஜ்ஜி வீட்டை பார்த்து, ஐயோ அம்மா, உண்மையிலேயே நம்ம வீடு ரொம்ப நல்லா இருக்கு இல்லம்மா? ஆமா புஜ்ஜி, நம்ம வீடு நல்லா இருக்கு. இனிமே நாம நிம்மதியா இங்க இருக்கலாம். அப்பாடா, இனி மழை வரும், தண்ணி வீட்டுக்குள்ள வரும் அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. ஆமா புஜ்ஜி, இனி பயமே இல்ல. இப்பதான் சந்தோஷமா இருக்குமா. அப்படி தென்னை ஓலையால வீட்டு கட்டி துணி புஜ்ஜி அதுல வாழ ஆரம்பிச்சாங்க. பறவைகளின் இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன். இண்டிபெண்டன்ஸ் டேக்கு முன்னாடி நாள் பசங்க எல்லாருமே சந்தோஷமா பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க. அங்க பள்ளிக்கூடத்துல அடுத்த நாள் நடக்க போற சுதந்திர தின விழாவுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அதனால அன்னைக்கு நாள் பூரா பசங்களுக்கு எந்த வாத்தியாருமே கிளாஸ் எடுக்கவே இல்லை. அதனால பசங்களுக்கு ரொம்பவும் போர் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
புஜ்ஜி, இன்னைக்கு என்னவோ ரொம்ப போர் அடிக்குதுல்ல?
ஆமாண்டா சின்னு, நாளைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே இல்ல, அதனாலதான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் சும்மாவே இருக்கோம். இல்லனா கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பாங்கல்ல.
ஆமாம் புஜ்ஜி, அது கூட உண்மைதான். புஜ்ஜி, நாளைக்கு கூட இதே மாதிரி என்ஜாய் பண்ணலாம்ல?
ஆமா, இப்போ நம்ம ஏதாவது செய்யணும்.
என்ன பண்றது புஜ்ஜி, விளையாடலாமா?
இப்ப மட்டும் டீச்சர் நம்மள பார்த்தாங்க, அவ்வளவுதான், நம்ம கதை முடிஞ்சது.
ஆமா, டீச்சர் எல்லாருமே நாளைக்கு செய்ய போற அரேஞ்ச்மெண்ட் பத்தி எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி, அப்போ நம்ம கூட நம்ம கிளாஸ் ரூம டெக்கரேஷன் பண்ணிக்கலாமா?
சரி வாங்க, ஜாலியா இருக்கும்.
அப்படி பசங்க கிளாஸ் ரூமை டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
டேய் பன்னு, நீ போய் ஆபீஸ் ரூம்ல கலர் சாக் பீஸ் இருக்குல்ல, மேடம் கிட்ட கேட்டு சாக் பீஸ கொண்டு வா.
சரி புஜ்ஜி, நான் போய் உடனே வந்துடுறேன். நான் பேப்பரை அழகா டிசைன் பண்ணி கட் பண்றேன்.
சரிடா சின்னு, நம்ம கிளாஸ் பார்க்க ரொம்ப அழகா இருக்கணும்.
ஆமா ஆமா, எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படணும்.
அப்படி எல்லாருமே கிளாஸ் ரூமை டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. புஜ்ஜி குருவி போர்டை நல்லா தொடச்சு அதுல ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே அப்படின்னு அழகா எழுதி வச்சா. சின்ன காக்கா பன்னு கிளி ரெண்டு பேருமே கிளாஸ் ரூம்ல தோரணம் எல்லாம் கட்டுனாங்க. அதை பார்க்க அழகா இருந்துச்சு. அதை பார்த்து அவங்க மூணு பேருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க.
அப்பா, நம்ம கிளாஸ் ரூம் பார்க்க எவ்வளவு அழகா இருக்குல்ல, ரொம்ப நல்லா டெக்கரேட் பண்ணிருக்கோம். இவ்ளோ கூட இல்லனா எப்படி?
ஆ, எப்படியும் இப்பத்துக்கு நம்ம வேலை முடிஞ்சிச்சு.
ஆமா, நம்ம எல்லாரும் உக்காந்துக்கிட்டு இப்போ கதை பேசிக்கிட்டு இருக்கலாம்.
ஆ ஆமா, யாராவது டீச்சர் வந்தா கூட நல்லா இருக்கும், உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கலாம்
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் பிரின்சிபலான மகிக்கழகு அவங்க கிளாஸ் ரூமுக்கு வந்தாங்க. அப்போ கிளாஸ் ரூம் எல்லாம் அலங்காரம் பண்ணியிருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அவங்களுக்கு அந்த டெக்கரேஷன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு
அட பசங்களா, யாரு கிளாஸ் ரூம் இவ்வளவு நல்லா டெக்கரேட் பண்ணது? ரொம்ப அழகா இருக்கு.
நாங்க தான் செஞ்சோம் மேடம், நல்லா இருக்கா?
ஆ, ரொம்ப அழகா இருக்கு, குட். ஆமா, நாளைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே இல்லையா? நாளைக்கு எல்லாருமே காலையில சீக்கிரமா வந்துடணும். ஆ டீச்சர், கண்டிப்பா வரோம். ஆ, அதே மாதிரி உங்க பேரண்ட்ஸையும் கூட்டிட்டு வாங்க. யாருமே மறக்க கூடாது. எல்லாரும் அவங்கவுங்க பேரண்ட்ஸை கூட்டிட்டு வரணும். ஆ சரி டீச்சர், கண்டிப்பா கூட்டிட்டு வரோம்
அப்படின்னு சொல்லி மகிக்கழகு அங்கிருந்து போயிடுச்சு. அன்னைக்கு சாயந்தர நேரம் ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறமா பசங்க எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷமா சுதந்திர நாள் விழாவை பத்தியே பேசிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க
ஆ, நாளைக்கு ஸ்கூலுக்கு அம்மா உங்களையும் கூட்டிட்டு போகணும்.
ஆமாம் புஜ்ஜி, உண்மைதான், ரொம்ப நல்லா இருக்கும்ல.
ஆ ஆமா, இருந்தாலும் நாளைக்கு காலையில சீக்கிரமா ரெடியாகி முதல்ல நம்ம போயிடணும்.
சரி, நம்ம போலனா யாரு போவாங்க?
இன்னைக்கு மகி பிரின்சிபல் நம்ம கிளாஸ் ரூம் டெக்கரேஷன் பண்ணது நல்லா இருக்குன்னு சொன்னாங்கல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா?
எப்படி இருந்தாலும் நம்ம கிரேட்டு. ஆ சரி சரி, வாயை மூடிக்கிட்டு இப்ப வீட்டுக்கு வரீங்களா? போய் விளையாடலாம். சீக்கிரமா நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும். நாளைக்கு நிறைய ஸ்வீட்டை சாப்பிடலாம்
அப்படின்னு பேசிக்கிட்டு அவங்க எல்லாருமே வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போன உடனே அடுத்த நாள் ஸ்கூல்ல நடக்க போறத பத்தி அவங்க அம்மாக்கள் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
என்ன புஜ்ஜி, நானும் வரணுமா?
ஆமாமா, மகி டீச்சர் பேரண்ட்ஸையும் கூட்டிட்டு வர சொன்னாங்களாம்.
ஆ சரி புஜ்ஜி, நாளைக்கு கண்டிப்பா வரேன். இண்டிபெண்டன்ஸ் டேவை எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேஷன் பண்ணோம்ல,
அதுக்கு தான் காலையில சீக்கிரமா கிளம்பணும். சிச்சு அத்தை உங்களுக்கு கூட சொல்லிட்டு எல்லாருமே ஒன்னா சேர்ந்து வாங்க.
ஆமா, நீங்க என்ன பண்ணுவீங்க?
அம்மா, நாங்க சீக்கிரமா கிளம்பிடுவோமா. சரி, இப்ப நான் போய் விளையாடிட்டு வரேன்
அப்படின்னு வீட்ல சொல்லி பசங்க எல்லாரும் வெளியில வந்து சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க.
அடுத்த நாள் காலையில பசங்க எல்லாரும் சீக்கிரமா எழுந்திருச்சாங்க. ஸ்கூலுக்கு சீக்கிரமா தயாராயிட்டாங்க. வேகமா போகணும் அப்படின்னு நினைச்சாங்க.
அம்மா, நீங்க கொஞ்ச நேரத்துல வந்துருங்க, நான் ஸ்கூலுக்கு கிளம்பி போறேன்.
சரி புஜ்ஜி, நீ கிளம்பு, உனக்கு என்ன வேலை இருக்கு?
சரிங்க அம்மா, நான் இன்னும் கிளம்புறேன்.
அப்படி பசங்க எல்லாருமே ஸ்கூலுக்கு போய் அங்க பண்ணிருக்கிற டெக்கரேஷன் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மகிக்கழுகு, குகுவாத்தை எல்லாருமே கூட ஸ்கூலுக்கு சீக்கிரமா வந்துட்டாங்க.
அப்போ இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டே சின்னு, நேத்தும் இன்னைக்கு கிளாஸ் இல்லைன்னு தானே நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமா ஆமா, இப்போ நம்ம டீச்சருங்க வேற ஸ்பீச் பண்ணுவாங்க. நம்மளுக்கு அங்க உக்காந்து இப்போ நம்ம அந்த ஸ்பீச்சை கேட்கணுமே.
என்னடா நீங்க எல்லாம் ரொம்ப கவலையா இருக்கிற மாதிரி இருக்கு?
ஆ, நம்ம கூட பேசணும்னு இருக்கிறோம், ஆனா பார்க்கணும்
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள சிச்சு காக்கா, சோட்டு கிளி, துணிக்குருவி வந்தாங்க.
அம்மா உங்க வந்துட்டாங்க, வாங்க போலாம்.
ஆ ஆமா வாங்க, இந்த தடவை நம்ம கூட சேர்ந்து அம்மா உங்களும் ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க.
ஆமா ஆமா வாங்க, இப்போ ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிடும், எல்லாரும் போய் உட்காந்துக்கலாம்.
ஆ சரி சரி, வாங்க போலாம்.
பசங்க எல்லாருமே அவங்கவுங்க அம்மாக்கள் கிட்ட போனாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல்ல கொடியை ஏத்துனாங்க. கொடி ஏத்துனதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மகிக்கழுகு இப்படி சொல்லுச்சு.
நாங்க கூப்பிட்ட உடனே வந்த எல்லா பேரண்ட்ஸுங்களுக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. இன்னைக்கு எல்லாருமே சேர்ந்து இந்த சுதந்திர நாளை கொண்டாடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்படி மகிக்கழுகு பேசிக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் பன்னு கிளிக்கு ரொம்பவும் பசிக்க ஆரம்பிச்சுது. அவன் அங்க இங்கன்னு பாத்துக்கிட்டு இருந்தான். அத புஜ்ஜி குருவி கவனிச்சா. அட என்னடா பண்ணும், அங்க இங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்க, என்ன ஆச்சு
ஒன்னு இல்ல புஜ்ஜி, ரொம்ப பசி எடுக்குது, ஏதாவது சாப்பிடணுமே.
என்னது இப்பவா? இப்பதானே ஸ்பீச்ச ஆரம்பிச்சாங்க.
ஆமா, அவனுக்கு பசி அதிகம். ஆனா இவங்க சொல்ற ஸ்பீச் கேக்குற பொறுமை எனக்கு இல்ல.
ஐயோ, அப்படியெல்லாம் பேசாதீங்கடா, அவங்க யாராவது பார்த்தாங்கன்னா அதுக்கப்புறம் அவ்வளோதான்.
என்னதான் நடந்தாலும் சின்ன மேல போட்டுற வேண்டியதுதான். டேய், உனக்கு நான் தான் கிடைச்சனா?
அப்படி சின்ன காக்காவுக்கு ரெண்டு பேருமே விளையாட்டு காட்டுனாங்க. ஆனா பாவம் பன்னுக்கு பசி தாங்கிக்கவே முடியல.
நம்ம மூணு பேரும் பேசுறது மட்டும் யாராவது கேட்டாங்க அவ்வளவுதான் நம்ம கதை.
ஆமா, இந்த பன்னு வாய மூடிக்கிட்டே இருக்க மாட்டேங்கிறான். டேய் பன்னு, வாய மூடிக்கிட்டு இருடா. டேய் வாய மூடிட்டு சும்மா உக்காருடா. அவங்க பேசினதுக்கு அப்புறம் அங்க பூந்தி லட்டு எல்லாம் இருக்கு, அதெல்லாம் கொடுப்பாங்க. எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு. சீக்கிரமா அவங்க பேசியாச்சுன்னா அதெல்லாம் கொடுத்தா சாப்பிடலாம்.
டேய் என்னடா இன்னைக்கு சாப்பிட இவ்ளோ அலையுற?
ஆமா, இன்னைக்கு அவன் சாப்பிட அலையறான்.
பன்னு கிளிய சின்ன காக்கா புஜ்ஜி குருவி ரெண்டு பேரும் தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பன்னு மட்டும் ஏதாவது சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு அடம் பிடிச்சான்.
டேய் பன்னு, வாய மூடிக்கிட்டு இருக்க போறியா இல்லையா?
ஆமா, அவன் எங்க வாய மூடுறான்? அவன் பண்றது பார்த்து யாராவது ஸ்டேஜ்ல இருந்து வந்து பேசுன்னு கூப்பிடணும். ஐயையோ, வேண்டாம் வேண்டாம், நான் என்ன பண்ணேன்?
ஐயோ பேசாதீங்க, அவங்களோட ஸ்பீச் சீக்கிரமா முடிஞ்சிரும்.
இன்னும் எப்ப புஜ்ஜி முடியும்?
டே சின்னு, நம்ம பேரண்ட்ஸ் பேசுவாங்க, நம்ம குஹு டீச்சர் கூட பேசுவாங்க, இன்னும் நம்மள கூட பேச சொன்னாலும் சொல்லுவாங்கடா.
நம்மள கூப்பிட்டா அவ்வளோதான்.
சரி சரி சும்மா இருங்கடா, அவங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ஸ்வீட் கொடுப்பாங்க.
கொக்கு டீச்சர் பேச ஆரம்பிச்சாங்கன்னா அவ்வளோதான்.
அப்படி மூணு பேருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்படா இதெல்லாம் முடியும், எப்ப ஏதாவது சாப்பிடலான்னு பன்னுவும் காத்துக்கிட்டு இருந்தான். ஸ்டேஜ்ல மகிக்கழுகு அப்பதான் பேசி முடிச்சது. அதுக்கப்புறமா மத்தவங்க எல்லாருமே பேசி முடிச்சிட்டாங்க.
அப்பா முடிஞ்சு போச்சு. டே பன்னு, உனக்கு பிடிச்ச ஸ்வீட் கொடுக்க போறாங்க, வாங்கிக்கடா. யாருமே குடுக்கற மாதிரியே தெரியல, நான் ரெடியா இருக்கேன்.
இவ்வளோ நேரம் அதுக்காக தானே அடம் பிடிச்சுக்கிட்டு இருந்தீங்க.
அப்படி பசங்க எல்லாரும் பலகாரத்தை சாப்பிட்டு ரொம்பவுமே சந்தோஷப்பட்டாங்க.